இந்த நாடு நான்கரை வருட காலம் கொள்ளையடிக்கப்பட்டது அந்த கொள்ளையை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ரொம்ப வேதனை முதல்ல உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி இந்த காமராஜர் மீது உங்க ஊர் காமராஜ் மேல ஆறு மாதத்திற்குள் விசாரணையை முடித்து எஃப்ஐஆரை போட வேண்டும் என்ற தீர்ப்பை உயர் நீதிமன்றத்திலே வாங்கி நின்று கொண்டிருக்கின்றேன் நான் போராடி பெற்ற தீர்ப்பது அலையாக அலைந்தேன் அத்தனை ஆதாரங்களையும் எடுத்தேன் ஒரு கடையில் உங்க ஊரில் முப்பத்தி கடையில் போய் எந்த முட்டாளாவது நாற்பத்தி ஏழு ரூபாய் கொடுத்து வாங்க பார்த்து முப்பத்தி ஏழு ரூபாய் இந்த கடையில் பக்கத்து கடையில் போய் ஒரு கிலோ நாற்பத்தி ஏழு ரூபாய் சாரி எவ்வளவு தேவைப்பட்டது தெரியுமா ஒரு மாசத்துக்கு

அதே மாதிரி தோரம் பருப்பு நான் என்ன கால்குலேஷன்ல சொன்னோ அறுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி அஞ்சு ரூபா இந்த தோரம் பருப்ப கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா ஜாஸ்தி கொடுத்து கேஜிக்கு வாங்கின ஒரு பெரிய ஊழல் பாமாயில் ஒரு கோடி வேணும் பாக்கெட் அதுலயும் பத்து ரூபாய் காலத்தை வென்றவன் காவியமானவன் வேதனை தீர்த்தவன் விடிகளில் இருந்தவன் வெற்றி திருமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு காலத்திலே நான் சத்துணவு திட்டத்தை நடத்த முடியாமல் போனால் மக்களிடத்திலே பிச்சை எடுத்து நடத்துவேன் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள் அதை தொடர்ந்து நடத்தி காட்டியவர் நம்மை வாழ வைத்த புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இன்னைக்கு கல்லூரிகள் மருத்துவமனைகள் அளவில்லா சொத்துக்கள் இருபத்தி இரண்டு ஆயிரம் பக்கங்கள் கொண்டிருக்கிறது டைரக்டர் ஆஃப் விஜிலன்ஸ் ஆண்டி கரப்ஷன்ல ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போனப்போ அந்த ஐஓ என்கிட்ட காமிச்சார் காமிச்சாரு புகழேந்திய உட்காரிக்க கூட ரொம்ப நேரம் ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும்னு ஹைகோர்ட்ல இருந்து உத்தரவு மரியாதையா நடத்தது இருபத்தி ரெண்டாயிரம் பேஜ் பக்கங்களுக்குரிய ஊழலுக்குரிய மனிதன் தான் இந்த மண்ணிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புரட்சி தலைவி அம்மாவிற்கும் புரட்சித் தலைவருக்கும் கெட்ட பேரை ஏற்படுத்திய இந்த காமராஜ் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன் பெரியவர்களே அவன் எப்படி நம்ம ட்ரெப்பார் இருந்தாலும் நாராயணசாமி சொல்றாரு சதி பண்றாங்க துரோகி சின்னமா காலில் தவழ்ந்து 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 அவரே சொல்றாரு தவழ்ந்து தான் நான் வந்தேன்னு அங்க முதுகில் குத்தனாரு எங்க அண்ணன் ஏமாந்தவர் தெரியும் ரொம்ப அமைதியானவர் எப்படி வேணாலும் ஏமாத்தலாம் அப்படின்னு அண்ணனை உள்ள கொண்டு வந்து பாருங்க இங்கே அமைதியாக அண்ணன் அவர்கள் இவர்தான் ஏமாந்தவர் என்று சொல்லி அவரை கையில காலில் விழுந்து நான் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன் இங்கே எடப்பாடியினுடைய ஆட்சி ஊழல் ஆட்சி இந்த ஆட்சி வீட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும் என்று எந்த யுத்தம் நாற்காலியிலே அமர்ந்த பின்னாலே சொன்ன ஒரே ஒப்பத்த தலைவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அன்றைக்கே சொல்லியாச்சு இன்னைக்கு இல்ல தர்ம யுத்தம் தீவிரமாக போய் போய்க்கொண்டிருக்கிறார் அதை கெடுக்கணும் சூழ்ச்சி பண்ணுறான் அதில் யார் பழனிசாமி துரோகி உங்கள் ஊர் காமராஜர் துரோகி என காமராஜர் மேல எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எந்த கோபமும் இல்லை அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களை ஒரு நாள் அவர் கண்ணாமண்டான்னு பேசினார் நான் சொன்னேன் உனக்கு நான் திரும்பி பதிலே சொல்றது இல்ல மகன் அவன் கோர்ட்ல பேசிக்கிறவா உன்னுடைய வாழ்நாள் பல நாட்கள் நீ சிறையில இருக்க வேண்டும் ஏன்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் கவலையே இல்ல திவாகரன் அவர்கள் வீட்டிலே வேலை பார்த்து வந்தானே நீ தெரியாத எனக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள் வந்தது பொதுமக்கள் சட்டையை பிடித்து கேட்க வேண்டும் எங்கிருந்து சம்பாதித்தீர்கள் நீங்கள் என்று சொல்லி எதில கொள்ளடிக்கிறது விமானம் இல்லாம கொள்ளடித்தார்கள் அந்த வழக்கு தொடரப்பட்டது அவர் துரோகியா தான் இருப்பார் துரோக கூட்டம் தான் ஒன்றாக சேர்ந்து கொண்டு வைத்தியலிங்கம் அவர்களை பேசுறார் கோயிலுக்கு போலாமா சத்தியம் பண்ணலாமா அடுத்த கிளியரா சொல்லிட்டாரு இந்த கதையெல்லாம் வேணா உனக்கு தைரியம் இருந்தா ரெண்டு பேரும் ஒரே தொகுதியில் நினைப்போம் நீயா பாத்துக்குவோம் அன்னைக்கே பதில் சூப்பரா வந்துருச்சாங்க அதை விட என்ன பதில் சொல்ல முடியும் வா அப்படின்னு பண திமிரு சார் பண திமிரு அந்த பண திமிழ் பேச வேதனை ஒண்ணுமே கிடையாது இந்த சிங்கமாக இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் ஆட்சி கட்டியில் இருக்கின்ற வரை புரட்சி தலைவி அம்பாவால் தனியாக ஒரு இடத்தை கொடுத்து அழகு பார்த்து அம்மா வைத்திருந்தார்கள் அது வரை இந்த காமராஜர் ஆகட்டும் நான் நீண்ட கால பழகிய ஓய்வு மணியன் ஆகட்டும் இவரை பார்த்தா எவ்வளவு அன்பா கை கட்டிட்டு மரியாதையா இருந்திருப்பாங்க நான் ஓ எஸ் மணியினவர்களை பார்த்து கேட்கிறேன் நேதி ரொம்ப உயரத்துல கொடி எத்தனை அடி எழுபத்தி ஆறு அடியா எழுபத்தி மூணு அடி எழுபத்தி ரெண்டு இல்ல நீ வந்து மிக உயரமானது பத்தாயிரம் ஆல்ஸ் மலை சுவிட்சர்லாண்ட்ல இருக்கு அதை விட உயரமானது இமயமலை சிகரம் அந்த அளவுக்கு கொடி ஏத்தி மேலே நின்று பார்த்தா கூட உங்களுக்குன்னு அதிமுக ஒண்ணும் இருக்காது எல்லாமே காணாம போச்சு நீ கொடி ஆகவே வந்து கொடி கொடியேற்றி ஒண்ணு நடக்க போறதே இல்லை தோல்விகள் தான் உங்களுக்கு இனி வெற்றி என்ற பேச்சுக்கே இடமில்லை ஆட்சியில் இருக்கின்றீர்கள் உள்ளாட்சியில தோத்தாட்சி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக வெற்றி பெறுகிறது நான் வீட்டுக்கு போனேன் அண்ணகிட்ட சொன்னா இல்லையா தெரியல இவர் உள்ள உட்கார்ந்து இருந்தாரு என்ன இப்படி ஐப்போச்சு அப்படின்னு கேட்கிறேன் பழனிசாமி அதான் எனக்கே புரியல கண்ணா பின்னா அணி போச்சு நான் உங்களுக்கு கூட ஒரு வண்டி ரெடி பண்ண பிரச்சாரத்துக்கு இப்படி ஐ போச்சு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அதுக்கு பின்னால தேர்தலை நடத்தலை நகராட்சி பேரூராட்சி மாநகராட்சி எல்லாவற்றிலையும் ஜீரோவாக பதிவு செய்த ஒரு மோசமான சரித்திரம் எடப்பாடி பழனிசாமியை சாரும் தேர்தல் வரைக்கும் நடத்தவே இல்லை என்ன தெரியுமா பன்னெண்டாயிரம் பஞ்சாயத்து ராஜ் பதவிகள் பாக்கெட்டில் வச்சு பன்னெண்டாயிரம் பதவிகள் சார் தேர்ந்தெடுத்து பஞ்சாயத்து மாநகராட்சி வரைக்கும் வாங்குற வரைக்கும் ஒரே அமைச்சர் கையிலே கொடுத்து கொள்ளையடித்த கூட்டம் தான் இந்த பழனிசாமி வேலுமணி கூட்டமும் அதை ஒரு காரணமா வச்சு தேர்தல் நடத்தவே இல்லை திமுக வந்து நடத்துச்சு அவன் சொல்லிக்குவான் நான் தான் சொல்லி ஆனால் பெரியோர்களே இந்த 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 மண்டலத்தை பொறுத்தவரை இந்த மண்ணை பொறுத்தவரை அரசியலை ஊக்குவித்த இடம் நான் இங்க வந்து பேச சென்ற முறை மன்னார்குடிக்கு நானும் எனது அண்ணன் சம்பத்தம் வந்த பொழுது நூறு போலீஸ்கார சேர்ந்து மேடைய பிச்சை காட்சியை பார்த்தவன் நான் பழனிசாமி தான் இந்த வேலையை பண்ணார் என்னை பத்திரமாக குமரகுரு கூட இருக்கிறார் நண்பர்கள் இருக்கிறார்கள் எல்லைக்கு வரைக்கும் எனக்கு ரெண்டு மூணு போலீஸ் போட்டு வண்டியை போட்டு கொண்டு போய் அனுப்பிச்சாங்க அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் டேய் காமராஜ் என்னைக்கா இருந்தாலும் நீ ஜெயிலுக்கு போறதும் தோக்கறதும் எங்க அண்ணன் இருக்க சிஷியன்ல நான் முதல் ஆளா முன்னாடி நின்று தளபதியா முன்னாடி நின்று உன்னை காலி பண்ண விடவே மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டேன் என்ன திடீர்னு சொல்றான் பைத்தியம் மாதிரி வளர்றாரு டாக்குமெண்ட் இருக்கு தம்பி நீ பண்ண கொள்ளைக்கு எங்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு ஓ எஸ் மணியன் அவர்களை பார்த்து கேட்கிறேன் இங்க இருந்து நான் நியாயமா எத்தனை வருட காலம் கொள்கை பிரபு செயலாளராக இருந்தீர்கள் நீங்கள் ஒரு நல்ல பேச்சாளர் எனக்கு தெரியும் மேடையில் அமர்ந்து கொண்டிருப்பார் பேசும்பொழுது தவறாக இருந்தால் அதை சுட்டி காட்டுவார் அம்மா எழுந்து அவரை தீர்மானத்தை வாசிக்க சொல்லுவார்கள் ஒரு முட்டாள் பின்னடி நிக்கிறீங்களேடா நீங்க எல்லாம் சேர்ந்து பழனிசாமி உங்களுக்கு ஒரு தலைவரா தலைமை கழகத்தில் நீங்க இந்த எங்க லூசு இருக்குல்ல திண்டுக்கல் சீனிவாசன் லூசும் ரெண்டு பேரும் நீங்க உட்கார்ந்து இருப்பீங்களே அந்த காலகட்டத்திலிருந்து பழனிசாமி எங்க இருந்தார் எங்களுடைய அண்ணனுடைய கை மிரல் அசைந்தால் பழனிசாமி ஓடி வருகின்ற நிலையிலே இருந்தார் சிங்கத்தை வேட்டியை கட்டாத கொடியை பிடிக்காத யூஸ் பண்ணாத சின்ன உங்களுக்கு இல்லை பெரியவர்களை மிக தெளிவாக சொல்லி இருக்கிறேன் மனோஜ் பாண்டியன் அவர்கள் டெல்லிக்கு சென்றால் அண்ணன் உத்தரவின்படி அங்கே வடக்கறிஞர் காசி ராஜலட்சுமி போன்றவர்களெல்லாம் டெல்லிக்கு சென்றார்கள் கே கே அவர்கள் வாதாடினார்கள் வச்சுக்கோங்க உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறது இதை முடிவு முடிவு செய்ய வேண்டிய இடம் எங்கே சிவில் கேஸ் பெண்டிங் இருக்கோ செய்யப்படும் என்று உங்களை ஏமாத்துறாங்க சின்ன இருக்கு கொடி எங்க இடையிலே ஒரு இன்ட்ரீ ஆர்டர் வந்தது அதுலயும் தீர்மானிக்க வேண்டிய இடம் இந்த சிவில் டிஸ்பியூட் நீதிமன்றம் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையம் நம்ப வேண்டாம் இதுதான் இறுதி போராட்டம் இந்த போராட்டம் தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் பழனிசாமி உனக்கும் உன்னை சார்ந்த கொள்ளை கூட்டத்திற்கும் எங்களுக்கும் நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் அண்ணன் தலைமையில் எப்படி தேடி ஒரு தொகுதி வெற்றி பெற்றதோ அந்த தேர்தல் தான் நீங்களா நாங்களா என்று சொல்லிவிடுவோம் அதுவரை அமைதி காத்து இந்த புரட்சி பயணத்திலே நீங்களும் பங்கேற்று ஆர்வரித்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா உருவாக்கிய இயக்கத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும் அண்ணன் தலைமையிலே மாபெரும் வெற்றியை ஈட்டெடுக்க வேண்டும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்